நீ பேசாமல் அமெரிக்காவே போயிடு சிவாஜி, இந்த ஊரெல்லாம் உனக்கு செட் ஆகாது அப்படி சொல்கிற மாதிரி தான் நீ பேசாமல் மியூசிக் பக்கமே கான்சன்ட்ரேஷன் பண்ணு ஜீவி, உனக்கு இந்த நடிப்பெல்லாம் சுட்டு போட்டாலும் வராது, இது உனக்கு செட்டு ஆகலை அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி தான் GV Prakash kingston படம் இருக்குது. இவர் எதுக்காக இந்த படம் நடிக்கிறாரு அப்படிங்கிறது சுத்தமாக நமக்கு புரியலை. இவரோட இசைக்கு நான் ஒரு மிகப்பெரிய ரசிகன். ஆனால் இவரோட இந்த நடிப்பை பார்க்கும்போது நமக்கே திட்டணும்னு தான் தோணுது. இவர் எதுக்காக படம் நடிக்கிறாரு? காசுக்காக நடிக்கிறாரா? காசுக்காக நடிக்கணும்னு அவசியம் GV Prakash இருக்காது. ஏன்னா இவருடைய இசை அவ்வளவு நல்லா இருக்கும். இவருடைய இசைக்கு பல படங்கள் வெயிட்டிங்லேயே கூட இருக்கு. பெரிய பெரிய ஹீரோக்களுக்கு கூட இவர் இசை அமைக்கிறாரு. அந்த இசைத்துறையிலேருந்து இவரை ஒதுக்கியெல்லாம் வைக்கலை. இருந்தாலும் இவர் ஒரு ஃபேஷனுக்காக ஒரு படம் நடிக்கிறாரு. அந்த படம் நல்லா இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த படம் கூட மொக்கையாக இருக்குது. கதை செலக்ட் பண்ண தெரியலையா, இல்லை ஏதோ காசு வருது, ஏதோ நம்மளை திரையில் பார்க்குறாங்க அது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறாரான்னு தெரியல. kingston கிட்டத்தட்ட GV Prakash கடைசியாக இறங்கின எந்த படமுமே பெருசாக ஜொலிச்சதாகவோ பெருசாக பெரிய அளவில் பேசப்பட்டதாகவோ எந்த படமுமே இல்லை. எந்த நம்பிக்கையில் இந்த படமும் அடுத்தது அவர் நடித்து வெளிவந்ததுங்கிறது புரியாத புதிராக இருக்குது. நல்ல கதையை தேர்வு பண்ண தெரியலையா, இல்லை வராங்க நம்மளை அப்ரோச் பண்ணுறாங்க ஸோ ஒரு படத்தை நடிப்போம் அப்படின்னு நடிக்கிறாரான்னு சத்தியமாக புரியலை. ஒரு இசைக்கலைஞனாட்டு நான் GV Prakash மிகப்பெரிய ஃபேன். ஆனால்